Welcome to the show Cine Corner. So இன்னைக்கு நம்ம cine corner பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு ஹாரர் ஃபிலிம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஃபிலிமில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுவும் எப்போ பேய் வருது என்ன ஆகுதுன்னே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு பார்க்குறவங்களே வந்து மனசை வந்து படபடப்பாக வச்சிரும். ஸோ அந்த மாதிரியான ஒரு படம் தான். என்ன படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷட்டர். ஸோ இந்த படத்தில் ஹீரோ வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபராக இருக்கார். பட் அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் சீனில் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோ வந்து அவரோட ஸ்கூல் அண்ட் காலேஜ்லாம் முடிச்சுட்டு ஸோ கிராஜுவேஷன் வாங்கிட்டு ஒரு ஃபோட்டோகிராஃபி வச்சு ஃபோட்டோஸ் எடுத்துட்டு இருக்காரு. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா அவர் படித்த காலேஜில் தான் வந்து ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காரு. ஸோ அதான் வந்து ஸ்டார்டிங் சீனே காட்டுவாங்க. ஸோ ஹீரோவுக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருப்பாங்க. ஸோ அவங்க பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென். ஸோ ஹீரோவோட பேர் வந்து டென். இவங்க ரெண்டு பேரும் வந்து லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. அண்ட் ஜென் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலேஜ்லேயே ஒரு ஜூனியர். ஸோ இவங்க வந்து அப்படியே அவங்க லவ் போயிட்டு இருக்கோம். அண்ட் இவர் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டே இருக்கும்போது வந்து ஒரு மர்மமான ஒரு இமேஜ் தெரியும். என்னடா இது ஃபோட்டோ எடுக்கும்போது இந்த மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுவார், அப்படியே சும்மா சடனாக வந்து இது வந்து ஓவர் எக்ஸ்போஸ் நினச்சிட்டு அப்படியே வந்துருவாரு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு அப்படியே ஒரு ஃப்ளாஷ்பேக் காட்டுவாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் வந்து காலேஜ் கிராஜுவேஷனில் வந்து ஜென்னோட என்ன வந்து லைக் இவ வந்து ஜூனியர் இல்லையா, இவர் வந்து சீனியர் இல்லையா. ஸோ ஒரு ஃபேர்வெல் மாதிரி நடக்கும். அந்த பார்ட்டியை முடிச்சுட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணியிருப்பாரு. ஸோ அதனால என்ன பண்ணுவார், கேர்ள் ஃப்ரெண்டை வந்து வண்டியை ஓட்டுன்னு சொல்லுவார். காரை வந்து கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து ஜின் வந்து ஓட்டிட்டு போவாங்க. ஓட்டிகிட்டே போகும்போது வேகமாக பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு ரோடை கிராஸ் பண்ணுவா. அவளை இடிச்சுட்டு அந்த பொண்ணு கீழே விழுந்துருவா. இவன் வந்து என்ன பண்ணுவா, நான் இறங்குறேன் இறங்குறேன் அப்படின்வா. இவன் வந்து வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வா போகலாம், அதுக்கப்புறம் இறந்துட்டு இருந்தானா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துருவாங்க. ஸோ இவ வந்து மூணு நாளா அந்த ப பதட்டத்திலேயே இருப்பா. ஒரு மாதிரி நம்ம ஒருத்தவங்களை கொலை பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி இவ இருப்பா. பட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஜென் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு ஜாலியாக இருப்பாரு. நான் ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு இருப்பாரு. அவர் எங்கெங்கெல்லாம் போய் ஃபோட்டோ எடுக்கிறாரோ அங்கெல்லாம் வந்து ஷட்டரில் வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ஷட்டர் கிளிக் ஆன உடனே பார்த்தீங்கன்னா ஒரு உருவம் வந்து ஒரு அமானுஷ உருவம் தெரியும். ஸோ இவர் வந்து ஒருவேளை அந்த இறந்த பொண்ணு தான் வந்து இப்படி டார்ச்சர் பண்றாளோ அப்படின்லாம் நினச்சிட்டே இருப்பாரு. ஸோ அப்படி நினச்சிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொண்ணு வந்து சொல்லுவா, எனக்கு ஒரே கெட்ட கெட்ட கனவு வருது, நம்ம வந்து அன்னைக்கு அந்த பொண்ணை காப்பாற்றி இருக்கணும், இல்லைன்னா இந்த மாதிரிலாம் ஆகாது. ஸோ ஒருவேளை அந்த ஆவி தான் நம்மளை வந்து தொடருதோ அப்படின்னா இவனும் அந்த ஃபோட்டோஸ்லாம் காட்டுவான். இப்போ வந்து அந்த காலத்துல வந்து அந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து கழுவி எடுத்துட்டு வருவாங்க. அந்த கடையில போய் அதை கழுவி எடுத்துட்டு வந்து காட்டும் போது எனக்கும் இந்த மாதிரிலாம் ஆகுது, சார் அதெல்லாம் பேயாலாம் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கடைக்கார அண்ணாக்கிட்டே சொல்லுவாங்க. அவரே வந்து ஆமாப்பா பேய் தான் உன்னை ஃபாலோ பண்ணுது அப்படின்னு அந்த இடத்துல ஒரு காமெடிலாம் பண்ணுவாரு. அதுக்கப்புறம் நீ ஃபோட்டோகிராஃபர் தானே, உனக்கு ஃபோட்டோகிராஃபியை பத்தி தெரியுமா இல்லையா, இது வந்து ஷட்டர் எக்ஸ்போஸ் ஆயிருக்கு அதனால தான் உனக்கு இப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கேவலமா கலாய்ச்சி சிரிச்சுட்டு அனுப்பிடுவாரு. பட் அந்த பையனுக்கு ஒரு மாதிரி இதாயிட்டே இருக்கும். அவன் வீட்டில் போயிட்டு எங்க ஃபோட்டோ எடுத்துட்டு ஃபோட்டோ கழுவி வச்சா எல்லா ஃபோட்டோஸ்லயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர்ல ஒரு உருவம் மாதிரி இருந்துட்டே இருக்கும். இவனுக்கு ஒண்ணுமே புரியாது. ஒரு அவன் அண்ணா கிட்ட போய் மறுபடியும் சண்டை போடுவான், அவங்க இதுலதான் வந்து ஏதோ ஃபால்ட் இருக்கு அந்த மாதிரிலாம் சொல்லி சொல்லுவான். அப்ப அந்த பொண்ணு வந்து சொல்வா, இல்ல நம்ம கொலை பண்ண பொண்ணு தான் நம்மள ஃபாலோ பண்றா, என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது அவன் ஜென்னோட ஃப்ரெண்ட் ஒரு பையன் கல்யாணம் ஆகி வீட்டுக்கு வருவான். மச்சான் என்னை வந்து ஃபோட்டோ எடுறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்க வெட்டிங் அட்டையர்ல வந்து ஃபோட்டோ எடுக்க சொல்லுவாங்க. ஃபோட்டோ எடுக்கும்போது டக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு உருவம் தெரியும். அது பயங்கரமா இருக்கும். டக்குன்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் ஆஃப் ஆயிடும். அதுக்குள்ளே அந்த பையன் ஃபோட்டோ முடிச்சுட்டு போயிட்டு இருப்பான். ஆஹ் டே இங்கே தானடா இருக்க மச்சான் அப்படின்னு கேட்டுட்டே இருக்கும்போது அந்த லைட்லாம் ஒரு மாதிரி ஆஃப் ஆயிடும். இவன் போயிட்டு அங்கே ஆன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவான், ஆனே ஆகாது. அப்போ டக்குன்னு ஆன் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து கேமரா வந்து லைக் வந்து அந்த ஃப்ளாஷ் ஆகும் இல்லையா, ஃப்ளாஷ் ஆகுற இது மட்டும் காட்டே இருக்கும். கரண்ட் போயிடுச்சு, கேமரா நம்ம கையில இருக்கு, எப்படி ஃப்ளாஷ் ஆகுது அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பான். டக்குன்னு அவன் போய் ஆன் பண்ணிடுவான். ஆன் பண்ணா அந்த இடத்துல யாரும் இருக்க மாட்டாங்க, அந்த பிரைட் அண்ட் குரூமும் போயிட்டு இருப்பாங்க. ஸோ என்ன ஆகும்னா ரெண்டு நாள் கழிச்சு அதே பையன் வருவான். வந்து எனக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கு, நான் பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கேன், எனக்கு செத்துன்னு போல இருக்கு மச்சான் அப்படிலாம் சொல்லிட்டே இருப்பான். டக்குன்னு அவனோட உருவம் போயிடும். இவன் யோசிப்பான் என்ன நடக்குது, ஒரு வேளை அந்த கொலை பண்ண ஆத்மா தான் நம்மளை தொடருதோ அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா இதுலதான் ட்விஸ்டே இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பொண்ணுக்கும் அதே மாதிரி வந்து பயங்கரமா பல்லுல இருந்து ரத்தம் வர மாதிரி அவனோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு அந்த மாதிரிலாம் ட்ரீம் வரும். அதை வந்து இவன் கிட்ட சொல்லுவா. உடனே என்ன பண்ணுவான், காலேஜ்ல போய் மறுபடியும் அவன் என்ன காலேஜ் படிக்கிறா, என்ன ஜூனியர்ல, இவன் வந்து சீனியர் ஹீரோ. ஸோ காலேஜ்க்கு அவ போயிடுவா. காலேஜ் போயிட்டு அவ யோசிச்சுட்டே இருப்பா, ஏன் இப்படிலாம் நடக்குது அப்படின்ட்டு. இவன் ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருப்பான். அந்த அப்பார்ட்மெண்ட்ல வந்து இவன் வந்து ஃபோட்டோஸ்லாம் வச்சுட்டு இருப்பான். வச்சுட்டு நின்றுட்டே இருப்பான். டக்குன்னு ஒரு உருவம் வந்து ஐ மீன் டோர்லாம் ஓப்பன் ஆகுற மாதிரி சவுண்ட் கேட்கும். லைக் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக யாரோ வந்து நிற்கிற மாதிரி இருக்கும். அவன் டக்குன்னு பார்த்தா அவன் கேர்ள் ஃப்ரெண்ட் வந்திருக்க மாதிரி இருக்கும். அவன் கேர்ள் ஃப்ரெண்ட் நினச்சி என்ன வந்துட்டியா அப்படின்னு கேட்கும்போது அவன் ஆல்ரெடி எடுத்தான் இல்லையா அந்த ஃபோட்டோலாம் காட்டிகிட்டே இருப்பா. இந்த ஃபோட்டோவை பார்த்தியா, இதுல ஒரு உருவம் இருக்கு, அது மாதிரி ஏதோ சொல்லிட்டே இருப்பா. டக்குன்னு நானும் அதான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா டக்குன்னு அந்த பொண்ணு காணாத போயிடுவா. என்ன நடக்குது இங்க, நமக்கு தான் மென்டல் ஆயிட்டோமா அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்க ஆரம்பிச்சுட்டு அவர் மாதிரி சைலண்டா இருப்பான். இவளுக்கு என்ன நடக்குதுன்னு புரியாது. ஸோ அப்படியே வந்து ஃப்ளாஷ்பேக் போனீங்கன்னா என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணு வந்து வேற எங்கேயும் இருந்திருக்க மாட்டா. அவ வந்து அவனோட காலேஜ் ஜூனியர் தான். ஸோ அவனும் ஜென் இருக்கா இல்லையா ஹீரோ, அவனும் வந்து லவ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த கதை வந்து இந்த பொண்ணு தான் கண்டுபிடிப்பா, ஹீரோயின் தான் கதை கண்டுபிடிப்பா. எதுக்கு இந்த மாதிரிலாம் ஆகிட்டே இருக்கு, நம்ம ஒரு கொலை பண்ணிட்டோமா அப்படின்ட்டு கொலை ஆன இடத்துக்கு போயிட்டு அந்த நியூஸ் பேப்பர்ஸ் அதெல்லாம் போய் கலெக்ட் பண்ணி பார்ப்பாங்க. இப்போ இறந்து போன ஆக்சிடென்ட் அந்த ஜோன்லலாம் வந்து நியூஸ் பேப்பர்ல ஒட்டியிருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் போய் செக் பண்ணலாம்னு செக் பண்ணுவாங்க. பட் அந்த மாதிரி ஒருத்தர் இறந்துருக்கவே மாட்டாங்க. அங்க இருக்க ஒரு போலீஸ் கிட்ட அதே இடத்துல ஆக்சிடென்ட் பண்ணாங்களே அங்க போய் கேட்பாங்க, யாராச்சும் இங்க ஏதாவது ஆக்சிடென்ட் நடந்துச்சா ரீசெண்டா அந்த மாதிரிலாம் கேட்கும்போது நான் ஒரு இந்த மாதிரி போட்டோகிராஃபர் அப்படின்னு சொல்லும் போது, இல்லையே அதெல்லாம் ஒன்றும் நடக்கலையேப்பா, இங்க நாய் தான் வந்து இறந்து கிடந்தது அப்படிலாம் சொல்லி சொல்லுவாங்க. ஒண்ணுமே புரியாது. நம்ம மூணு நாளுக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் பண்ணோம், நமக்கு இப்படி ஒரு உருவம்லாம் தென்படுது, ஆனா இங்க யாருமே இறந்து போகலன்னு சொல்றாங்களே, இது என்ன அப்படின்னு சொல்லும் போது ஒண்ணுமே புரியாது. அப்புறம் அந்த பொண்ணு யோசிப்பா. இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த காலேஜ் இருக்குல்லையா, அந்த காலேஜ்ல ஒரு பயாலஜி லேப் இருக்கும். ஸோ அந்த பயாலஜி லேபை போய் பார்ப்பா. எதனால அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒண்ணு அவனோட அப்பார்ட்மெண்ட்டு, இல்லைன்னா வந்து அந்த காலேஜ்ல இருக்கு, காலேஜ்ல போட்டோ எடுக்கும் போது மட்டும் தான் அந்த பொண்ணு தெரியுறா. ஏன் இந்த மாதிரி தெரியுறா அப்படின்னு பார்க்கும்போது காலேஜோட ரெக்கார்ட் ஆல்பம் இருக்கும், அதுல வந்து போய் பார்ப்பா. பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இவளுக்கும் கண்ணுல உருவம் தெரியும் இல்லையா, அந்த கிராஸ் பண்ண பொண்ணு, அதே பொண்ணு காலேஜ்ல படிச்சிருப்பா. இவ திருப்புவா, சீனியரா இருப்பா. ஸோ பார்த்துட்டு இந்த பொண்ணு தானே நம்ம அன்னைக்கு ஆக்சிடென்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை பத்தி விசாரிக்க போவா. அப்போ வந்து அந்த பொண்ணு வந்து இந்த காலேஜ்ல படிச்சிருக்கா அப்படின்னு தெரியும். உடனே வந்து சைலண்ட் ஆயிட்டு இவக்கு ஹீரோ கிட்ட வந்து கேட்பா, இந்த பொண்ணு உனக்கு யாருன்னு தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது ஆஹ் தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி முழிப்பான். அன்னைக்கு இந்த பொண்ணை தான் நம்ம நான் ஆக்சிடென்ட் பண்ணேன் அப்படின்னோடனே ஆஹ் நீ வேற போ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவான். அப்புறம் என்னன்னா இந்த லேபுக்கு வந்தாதான், இந்த காலேஜுக்கு வந்தாதான் அந்த உருவம் தெரியுது. காலேஜ்ல போட்டோ எடுக்கிற அப்போ மட்டும் தான் உருவம் தெரியுதுன்னு அந்த காலேஜை போய் போட்டோ எடுத்துட்டு இருப்பா. ஹீரோயின் போய் அவனோட கேமரா எடுத்து போலார் கேமரால வந்து பொய்யே தெரியாது உண்மைதான் தெரியும்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சொல்லியிருப்பாங்க. அதை போய் எடுத்து பார்ப்பா. எடுத்து பார்க்கும்போது எந்த இடத்துல எதுவுமே தெரியாது. சரின்னு அந்த அந்த லேப் கிட்ட மட்டும் ஏதோ டிஃப்ரெண்ட்டாக தெரியும். நேராக அந்த லேபுக்குள்ளே போய், வெளியே இருந்து எடுத்தா ஒன்றும் தெரியாது, நம்ம உள்ளே போய் எடுக்கலாம்னு அந்த லேப்குள்ளே போய் எடுப்பா. போனால் அந்த லேப்லேருந்து டேப்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக தண்ணி வரும். தண்ணி வரவும் அது அந்த டேப்குள்ளேருந்து அப்படியே அந்த சிங்க்குள்ளேருந்து ஒரு தலை மட்டும் அப்படியே பொறுமையாக பொறுமையாக எழுந்து வந்துட்டே இருக்கும். பார்க்கும்போதே அவ்வளோ பயங்கரமாக இருக்கும். அவள் அப்படியே அந்த தள்ளி தள்ளி போயிட்டே இருப்பா. அங்கங்கே ஃபோட்டோ எடுக்கும்போது அந்த இடத்துல தான் இருக்க மாதிரி காட்டும், ஒரு டேபிள் மேலே இருக்க மாதிரி காட்டும். அந்த டேபிள் எடுத்துட்டு இந்த ஃபோட்டோ பார்க்கும்போது அந்த உருவம் அப்படியே கிட்ட கிட்ட வந்துட்டே இருக்கும். இவ போய் லாக்கை திறக்க ட்ரை பண்ணுவா ஹீரோயின். லாக் திறக்கவே திறக்காது. அப்படியே கிட்ட கிட்ட அந்த பேய் கிட்ட வந்து நிற்கும். அவ டக்குன்னு லாக்கை திறந்து வேகமாக கேமரா எடுத்துட்டு குடுகுடுன்னு ஓடிடுவா. அப்புறம் அவ கன்ஃபார்ம் பண்ணிடுவா, அந்த லேப்ல தான் அந்த பேய் இருக்கு, இப்போ வந்து இந்த காலேஜ்ல எடுக்கும் போது தான் இருக்கு, அதோட அப்பார்ட்மெண்ட்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவ வந்து சரி என்னன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டே இருக்கும்போது அவன் வீட்டுக்கு போயிடுவா. வீட்டுக்கு போயிட்டு அவன் கிட்ட கேட்பா, இது யாரு, இந்த பொண்ணு யாரு அப்படின்னு கேட்கும்போது அவ உடனே சொல்லுவான், ஆஹ் இவ வந்து இவ பேர் வந்து நேத்ரே, இவ வந்து என் கா என் காலேஜ்ல எங்க கூட தான் படிச்சா, உனக்கு தெரியாது இவளை பத்தி அப்படின்னு சொன்னோடனே இவளை பத்தி எனக்கு சொல்லு அப்படின்னு சொல்லும் போது சடனா பாத்தீங்கன்னா அவன் ஃப்ரெண்டு கல்யாணம் ஆகி வந்தான் இல்லையா, அந்த பையன் இவனோட வீட்டு அப்பார்ட்மெண்ட்ல இருந்து கீழே விழுந்து செத்துருவான். இந்த ஹீரோட வீட்டுல இருந்து. ஒண்ணுமே புரியாது அவன் ஏன் இறந்து போறான்னு சொல்லிட்டு, அதுவும் மாடி மேல இருந்து கீழே விழுந்து இறந்து போவான். ஸோ இதெல்லாம் நடக்கும்போது இவங்களுக்கு ஒண்ணுமே புரியாத இருந்திருக்கும். அப்ப ஹீரோயின் கண்டுபிடிப்பா, இவ யாருன்னு கேட்கும் போது இவன் சொல்லுவான், இந்த மாதிரி நானும் எவ்வளவு லவ் பண்ணோம், பட் ஆனா இவளுக்கும் எனக்கும் செட் ஆகாதனால நான் வந்து அவளை பிரேக்கப் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஆஹ் பிரேக்கப் பண்ணிட்டியா எதனால அப்படின்னு கேட்டா எனக்கு செட் ஆகல அப்படின்னா அப்படியே ஒரு பிளாஷ்பேக் காட்டுவாங்க. ஹீரோ போய் சொல்லியிருப்பான் ஹீரோயின் கிட்ட. இவனும் நேத்ரேயும் வந்து ரொம்ப அழகா வந்து அந்த காலேஜ்லயே வந்து ஒரு மாதிரி அமைதியான கேர்ள், எல்லாரும் அவாய்ட் பண்ணுவாங்க. பட் ஹீரோ இருக்கா இல்லையா தென் இவன் வந்து அந்த பொண்ணை வந்து ரொம்ப நேத்ரே வந்து ரொம்ப கேரிங்கா பாத்துக்கிட்டு அவளை வந்து ரொம்ப பேம்பர் பண்ணுவான். அதை பிடிச்சி அவ அவன் மேல ரொம்ப லவ் வந்து ரொம்ப டீப்பா லவ் பண்ணுவாங்க. நல்லா சுத்துவாங்க, ஜாலியா இருப்பாங்க. அவனோட அப்பார்ட்மெண்ட்க்கு இவ போவா, எல்லாமே பண்ணுவா. இவனோட கனவுக்கும் சப்போர்ட்டா இருப்பான். அந்த கேமரா வச்சிருந்தான் இல்லையா, அந்த கேமராவே அந்த நேத்ரே தான் வாங்கி கொடுத்துருப்பா. வாங்கி கொடுத்து நீ போட்டோஸ்லாம் எடு, உன்னோட கெரியரை பாருன்னு நிறைய மோட்டிவேட் பண்ணியிருப்பா. இவனும் அந்த கேமராலாம் எடுத்து நல்லா போட்டோலாம் எடுத்துட்டு ஜாலியா இவங்க லவ் போயிட்டே இருந்திருக்கு. ஒரு நாள் சடனா வந்து நேத்ரே வந்து இவகிட்ட வந்து இவன் போய் சொல்லியிருக்கா, எனக்கு உன்னை பிடிக்கல, எனக்கு உன் மேல இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொன்னா நேத்ரே ஏன் ஏன்னு கேட்டுட்டு ரெண்டு பேர்கிட்ட சண்டை போட்டுட்டு நேத்ரே வந்து அங்கிருந்து கிளம்பிடுவா அப்படின்றதே வந்து ஹீரோயின் கிட்ட சொல்லுவான். பாதி ஸ்டோரி வந்து பிளாஷ்பேக்கா காட்டுவாங்க, ஹீரோயின் கிட்ட சொல்லுவான். அதுக்கப்புறம் அவ காலேஜ்லேயே வரல, எங்க போனா என்ன ஆனான்னு கூட எனக்கு தெரியாது, நீ என்னன்னா இவ்வளவு போய் ஆக்சிடென்ட் பண்ணேன்னு சொல்ற, இல்ல நான் இந்த பொண்ணு தான் ஆக்சிடென்ட் பண்ணணும்னா நம்ம தான் போய் விசாரிச்சோமே, யாருமே அங்க இறந்து போலியே, அப்போவா நம்ம போயிட்டு நேத்ரேயோட நேட்டிவ் எனக்கு தெரியும், அங்க போய் நம்ம விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேத்ரேயோட நேட்டிவ்க்கு கிளம்பி போவாங்க. கிளம்பி போகும்போதே பாத்தீங்கன்னா அந்த உருவம் அந்த கார் பின்னாடி வேகமா வந்துட்டே இருக்கும். இவனுக்கு வந்து பேக் மிரர்ல தெரியும். இவன் ஓட்டிகிட்டே போவான். சடனா பார்த்தா சைட்லயும் அந்த உருவம் தெரியும். இவன் ஒரு மாதிரி பயந்துட்டே போவான். போயிட்டே இருக்கும்போது எப்படியோ போய் ரீச் ஆயிடுவாங்க. அங்க போனா அங்க ஒரு குட்டி பையன் வந்து இவனை ஒரு மாதிரி பார்ப்பான். அவங்க வந்து துறவரம்லாம் பண்ணுவாங்கன்னா அந்த சாமியாருங்க, இவனையும் ஒரு மாதிரி பார்ப்பான். ஏன் பார்ப்பான்றது கடைசி வந்து நம்ம அந்த ட்விஸ்டே கடைசியில தான் தெரியும். எல்லாரும் இவனை ஒரு மாதிரி பார்ப்பாங்க. இந்த புத்தர்கள் அவங்களாம் இவனை ஒரு மாதிரி பார்ப்பாங்க. இவனும் அந்த வீட்டுக்கு போயிடுவான். நேத்ரேயோட அம்மா இருப்பாங்க. அவங்க கிட்ட போய் நாங்க நேத்ரேயோட ஃப்ரெண்டு, நாங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினும் ஹீரோ உள்ள போயிடுவாங்க. போனதுக்கு அப்புறமா என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல அப்படியே படுத்துருவாங்க.
எங்க அப்படின்னு கேட்கும்போது நேத்ரே வந்து மேலே தூங்கிட்டு இருக்கா, வந்து டயர்டா இருக்கா, நீங்க இருங்க நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்னு சொன்னா இவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி டவுட்டா இருக்கும். அந்த மாடி மேலே போயிடுவாங்க. மாடி மேலே போயிட்டு அந்த நேத்ரே தூங்கிட்டு இருக்க இடத்த போய் பார்ப்பாங்க. பார்த்தா அங்கே ஒரே கெமிக்கல்ஸா இருக்கும், ஒரே கெமிக்கல் பாட்டிலா இருக்கும். அப்படியே திரும்பி பார்த்தா நேத்ரே திரும்பி படுத்துட்டு இருப்பா. ஏன்னா நேத்ரே படுத்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு நேத்ரேன்னு சொல்லிட்டு அந்த ஹீரோ ஹீரோயினே திருப்புவாங்க. திருப்புனா ஒரு மாதிரி அப்படியே அந்த எப்படி சொல்றது, ஒரு பல மாதம் வந்து செத்து போனவங்களோட உடம்பு வந்து கெமிக்கல்லாம் ஊத்தி வச்சா அப்படி இருக்கும், ஒரு மாதிரி பயங்கரமா இருக்கும். அப்படியே கத்துவாங்க. கத்துட்டு குடுக்குன்னு கீழே வந்துருவாங்க. அவங்க அம்மா பாத்துருவாங்க. என்னதுன்னு கேட்டா, நேத்ரேவை எனக்கு எரிக்க மனசு வரல, அதனால தான் நான் இப்படி படுக்க வச்சிருக்கேன், அவ வந்து டேப்லெட் போட்டுட்டு இறந்துட்டா, டேப்லெட் போட்டுக்கிட்டா நாங்க ஹாஸ்பிட்டல் சேர்த்து அவளை காப்பாத்திட்டோம், பட் அவளே என்ன பண்ணிட்டா, மாடி மேல இருந்து கீழே விழுந்து இறந்துட்டா. இவன் மாடி மேல இருந்து கீழே விழுந்து இறந்தா இல்லையா, அதை அப்படியே வந்து காட்டுவாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா அவன் ஃப்ரெண்டும் மாடி மேல இருந்து கீழே விழுந்திருப்பான். இவனையும் அதே மாதிரி அந்த வீட்டுல அவங்க வந்து அந்த வீட்டுல இருந்து கிளம்பி ஒரு ரெசார்ட்ல போய் தங்குவாங்க. அந்த ரெசார்ட்ல இவன் இவனையும் அதே மாதிரி துரத்துவான். அந்த சீனை நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு பயங்கரமா இருக்கும். ரிவர்ஸா நடந்து வரும். அப்படியே அந்த எஸ்கலேட்டரை ஆஃப் பண்ணி விட்டுரும். எஸ்கலேட்டர்ல இருந்து அவன் வந்து ஒரு தப்பிக்க ஒரு வழி பண்ணுவான். அந்த வழியில அதே மாதிரி தலைக்கீழ நடந்து வரும். அவன் எவ்வளவோ கஷ்டப்படுவான். ஆனா மேல இருந்து கீழே விழுந்துருவான். நல்ல வேளை வந்து அவனை காப்பாத்திடுவாங்க. நார்மலா ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த நேத்ரேவோட உடம்ப எரிச்சாதான் வந்து எதாவது நல்லா ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு சொல்லும் போது, ஹீரோயின் சொல்லும் போது அவங்க அம்மா வந்து சடங்குலாம் ரெடி பண்ணி அவளை எரிச்சிருவாங்க. அவங்க எரிச்சதுக்கு அப்புறம் ஒன்னும் ஆகாதுன்னு சொல்லிட்டு ஹீரோவை கூப்பிட்டுட்டு அவ வந்துருவா. ஸோ ஸ்டோரி முடியுதுன்னு நினைப்போம். ஆனா இல்ல. இவ வீட்டுக்கு வந்துட்டு என்ன பண்ணுவான்னா எல்லா போட்டோஸும் எடுத்து கலெக்ட் பண்ணி ஹீரோயின் பார்த்துட்டே இருப்பா. இதுக்கப்புறம் நம்ம நிம்மதியா இருக்கலாம், நேத்ரே வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ண மாட்டான்னு சொல்லிட்டே இருக்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு போட்டோ வந்து கிடைக்கும். அந்த போட்டோல இவ வந்து அவன் வீட்டெல்லாம் போட்டோ எடுத்தா இல்லையா, அந்த போட்டோல அந்த பேய் வந்து ஒரு டேபிள் மாதிரி இருக்கும். அந்த டேபிள்குள்ள போய் தலையை விட்டு அப்படியே வெளியே வர மாதிரி அந்த போட்டோல இருந்திருக்கும். இந்த போட்டோ நம்ம பார்க்கவே இல்லையே, இந்த டேபிள்குள்ளதான் அந்த பேய் போகுது, அப்ப ஏதோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவ என்ன பண்ணுவா, போயிட்டு அந்த டேபிள்குள்ள இருந்து ஒரு ஒரு புக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு ஒரு புக் எடுப்பா. அந்த புக்ல இருந்து ஒரு போட்டோ கீழே விழும், ஒரு காப்பீஸ் கீழே விழும். அந்த காப்பி எடுக்கும் போது அப்படி பாத்தீங்கன்னா அந்த போட்டோஸ்ல வந்து என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பொண்ணை ரேப் பண்ண சீன் இருக்கும். என்ன அப்படின்னா லைட்டா இருக்கும். எப்படின்னா ஒரு போட்டோ மட்டும் கிளிக் பண்ணியிருப்பாங்க. இதை பார்த்துட்டு அவகிட்ட கேட்பா. கேட்கும்போது ஹீரோ சொல்லுவான், ஆஹ் இது என்ன இது, நீங்களாம் வந்து அவளை ஏதோ பண்ணி கொலை பண்ணியிருக்கீங்க, நீ இதுல சம்மந்தப்பட்டிருக்க, நான் உன்னை உன்னை எவ்வளோ நம்பினேன், உனக்காக இது பண்ணேன் அப்படி இப்படின்னு ஹீரோயின் சொல்லும் போது, கிடையாது என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியாது அப்படின்னு, நீ எனக்கு தேவையே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கத்தும் போது அவன் சொல்லுவான் ஹீரோ, நீ வந்து என்னை ஏமாத்திருக்க, அப்ப நேத்ரே வந்து ஏதோ தப்பு பண்ணாதான் அவளை ஏதோ கொலை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, இல்ல நான் கொலை பண்ணல, என்ன நினைச்சு நான் சொல்றேன். ஒரு நாள் வந்து நேத்ரே வந்து நான் நேத்ரே கிட்ட பிரேக்கப் பண்ணிட்டு இல்ல வேணாம் எனக்கும் உனக்கு எதுவும் செட் ஆகாத மாதிரி இருக்கு, ஃபீலிங்ஸே வரலன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன், உண்மைதான் அது, ஆனா உன்னை நான் அப்படி ஏமாத்த மாட்டேன்னு ஹீரோயின் கிட்ட சொல்லும் போது அவன் வந்துட்டதுக்கு அப்புறமா அந்த லேப்ல வந்து நேத்ரே அழுதுட்டு உட்காந்துட்டு இருந்திருப்பான். அந்த லேப் வந்து எல்லாரும் காலேஜ் விட்டு போயிருப்பாங்க, இருட்டா இருந்திருக்கும். அப்போ இந்த ஹீரோ இருக்கான்ல, ஹீரோ டென்னோட ஃப்ரெண்ட்ஸ் மூணு பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த லேப்குள்ள போயிட்டு நேத்ரேவை வந்து லாக் பண்ணி அவ விடுங்க விடுங்கன்னு சொல்ற அளவுக்கு வந்து ஃபுல்லா அவளை வந்து ரேப் பண்ணியிருப்பாங்க. அந்த மூணு ஃப்ரெண்ட்ஸ், இவனோட மூணு ஃப்ரெண்ட்ஸு. இவன் வந்து அப்படி சொல்லிட்டோமேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பா ஐயோ அவளை வேற விட்டு வந்துட்டோமே மேலே ரிட்டன் வந்து பார்த்தா இவனுங்க ரேப் பண்ணிருப்பானுங்க. போனா ஏய் மச்சான் அதை ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோடா, இவளை ஃபோட்டோ எடுத்து வச்சு மிரட்டலாம், நான் இவளை வந்து ரேப் பண்ண, இவன் லவ் பண்ண பொண்ணு வேணான்னு சொல்லிட்டு போயிட்டால, இவன் ஏதோ கண்டுக்க மாட்டான்னு நினச்சா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க. இவனும் கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாம அவன் லவ் பண்ண பொண்ணாச்சேன்னு கூட யோசிக்காம அந்த இடத்துல இவனும் தப்பிக்கணுன்றதுக்காக அதை போட்டோ எடுப்பான். ஸோ அதுக்காக தான் இந்த பொண்ணு வந்து இவனை பழி வாங்குறதுக்காக தொடர்ந்து வந்துட்டே இருப்பான். ஆனா வந்து ரொம்ப லவ் பண்ணுவா. ஸோ இவன் என்ன பண்ணியிருப்பான், ஒரு ஒருத்தரையும் மூணு பேரும் அட்டன் ஸ்பாட்ல ஒரு ஒரு நாள் கொலை பண்ணியிருப்பான். அந்த ரேப் பண்ணாங்களா மூணு பேர், அவங்க எல்லாருமே மாடி மேல இருந்தா கீழே விழுந்திருப்பாங்க. ஸோ இப்போ இதை வந்து அந்த பொண்ணுகிட்ட சொல்லும்போது, சீ நீலாம் ஒரு மனுஷனா, நான் உன்னை போய் லவ் பண்ணியிருக்கேன் மாதிரி, நீ எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொல்லிட்டு போயிடுவா. ஹீரோ வந்து என்ன பண்ணுவான், எல்லாத்தையும் எடுத்து கலாய்ச்சி போட்டு வெளியே வாடி நேத்ரே வெளியே வா, ஸோ போதுமா அவ என்னை விட்டு போயிட்டா, நீ வந்து நீ இதுக்கு தானே ஆசைப்பட்டா அப்படிலாம் சொல்லிட்டே இருப்பான். எல்லா இடத்தையும் ஃபோட்டோ எடுத்து பார்ப்பான் பைத்தியம் மாதிரி, அந்த பேய் இருக்கான்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த இடத்துல எந்த இடத்துலயும் இருக்காது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோக்கு ஆரம்பத்துல இருந்து கழுத்து வலிக்குது கழுத்து வலிக்குதுன்னு எல்லா சீன்லயும் சொல்லிட்டே இருப்பான். டாக்டர் கிட்ட போனா உங்க கழுத்துல ஒரு பிரச்சனையும் இல்லை, டேப்லெட் மட்டும் எடுத்துக்கோணுவாங்க. பார்த்தா அந்த பேய் என்னன்னா கை காலை கீழே போட்டு தலை மேல இப்படி ஒரு மாதிரி ஒரு அந்த பொசிஷனே கவுந்து இப்படி உட்காந்துட்டு இருக்கும் ஃபுல்லாவே. அப்போ ஃபோ கேமரா ஆட்டோமேட்டிக்கா எங்க இருக்கு எங்க இருக்குன்னு கேட்கும்போது கேமரா ஆட்டோமேட்டிக்கா கீழே விழுந்து அந்த கேமரா அவனே கிளிக் எடுக்கும். கிளிக் எடுக்கும்போது அந்த கேமரா போய் எடுத்து பார்ப்பான். எடுத்து பார்த்தா அவன் மேல அந்த பேய் உட்காந்துட்டு இருக்கிறத காட்டுவாங்க. அப்போ அவன் பயப்படுவான். அப்போ வந்து ஒருத்தவங்க சொல்லியிருப்பாங்க, ஒருத்தவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து அவங்கள விட்டு என்னைக்குமே போகாது, அது என்ன ஆனாலும் அவங்க கூடயே இருக்கும் அப்படின்றத அவன் ரியலைஸ் பண்ணுவான். இப்போ கழுத்துல அது இருக்கும்போது அவன் தட்டி விட பார்ப்பான், என்னென்னவோ பண்ணுவான். அந்த மாதிரி பண்ணி பண்ணி ஒரு மாதிரி சைக்கோட்டிக்கா ஆகி ஆஹ் மேல இருந்து மாடி மேல இருந்து கீழே விழுந்துருவான். அவனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போய் வச்சிருப்பாங்க. ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டல் இருப்பாங்க. அந்த விட்டு போனாலே கேர்ள் ஃப்ரெண்ட் அவ வந்து பார்க்க வருவா. பார்க்க வரும்போது ஒரு மாதிரி அழுதுகிட்டே வந்து டோரை திறப்பா. இதோட முடிஞ்சிச்சுன்னு நினைப்போம், நேத்ரேவும் போயிட்டான்னு நினைப்போம். ஆனா கிடையாது. அந்த டோரை திறக்கும் போது டோர்ல ஒரு கண்ணாடி மிரர் இருக்கும். அந்த ரிஃப்ளெக்ஷன்ல அப்படியே தெரியும் அவன் இப்படியே உட்காந்துருப்பான் பைத்தியமாகி. அப்பயும் அவன் தலை மேல அந்த நேத்ரேவோட ஆத்மா வந்து அப்படியே உட்காந்துட்டு இருக்கும். ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஸோ ஒருத்தவங்க விஷயம் வந்து ஒருத்தவங்களை வந்து நம்ம வந்து காயப்படுத்திட்டோம் அப்படின்னா கூட இருக்கவங்கள, ஸோ அந்த விஷயம் வந்து நம்மளை கண்டிப்பா கஷ்டப்படுத்திட்டே தான் இருக்கும் அப்படின்னு இந்த படத்தின் மூலமா ரொம்பவே பயங்கரமா காட்டியிருப்பாங்க. ஸோ இதுதான் இன்னைக்கோட ஸ்டோரி. இந்த மாதிரி சூப்பரான ஸ்டோரிலாம் பார்க்கணும்னா மறக்காம நம்ம cine corner like and subscribe பண்ணிருங்க. Tata, bye bye.